நமஸ்காரம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது thirupavai pasuram 10. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் நுனக்கே பெருந்தோயில் தந்தானோ. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம் பாவா, தேற்றமாய் வந்து திரவேலோரெம் பாவாய். pasuram 9. அர்த்தம். முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோம்பிருந்ததன் பயனாக இப்பொழுது சொர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசவும் மாட்டாயோ? நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோம்புக்குரிய பலனை உடனே தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறது. சோம்பல் திலகமே, கிடைத்தற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா. நமஸ்காரம். pasuram 9. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் அனுனக்கே பெருந்தூயில் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம் பாவாய். தேற்றமாய் வந்து திரவேலோரெம் பாவாய்.
Pasuram 9, English meaning. O girl, as a result of having fasted for the Lord Narayana in her previous birth thinking of, now you enjoying bliss like heaven. It doesn't matter if you don't open your door. Won't you at least talk? If we sing the praises of Narayana wearing the fragrant of basil leaves garland on his head, he will immediately give us the fruit of our fasting. Once upon a time, one who fell prey to death, that Kumbhakarna, failed in front of you. Did he transfer his everlasting sleep to you? Oh, sleepy lazy girl, who won like a rare jewel, without staggering gait, come and open the door.
Thank you. Please subscribe our channel and support us.